என்ன, அதை சினிமாவில் வந்து ட்ராவலிங் பேட்டான் இருக்குது. அது யாருக்குன்னா தொழிலாளர்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊட்டியில் ஷூட்டிங் நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ இங்கேருந்து ட்ரெயின்லேயோ பஸ்ஸுலேயோ தொழிலாளர்கள் ஊட்டிக்கு போகிறாங்க அப்படின்னா இங்கே போகிற வழிச்செலவுக்கு அவங்களுக்கு காசு கொடுப்பாங்க. அது வந்து ட்ராவலிங் அலவன்ஸ் அது. ஆனால் நடிகர்களுக்கெல்லாம் அது மாதிரி கிடையாது. இன்னொன்று, நீங்கள் வந்து டெய்லி வேஜஸில் நடிக்கிற நடிகர்னால் நீங்கள் நடிக்கிறதுக்கு தானே உங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளைட்டில் பறந்ததுக்கும் நீ காசு கொடுன்னு பெரிய பிரச்சனை பண்ணி கடைசியில் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு தான் அவர் டப்பிங்கே பேசினார். இந்த மாதிரி வடிவேலு தயாரிப்பாளர்களை கதறடித்த சம்பவங்கள் நிறைய இருக்குது. அதன் காரணமாக தான் அவர் மார்க்கெட்டிலேருந்தே பத்து வருஷம் வீட்டில் உட்காந்துருந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ரெண்டு படங்களில் உதயநிதி ஸ்டாலின் புண்ணியத்தில் ஒன்று ரெண்டு படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு மீண்டும் கொம்பு முளைச்சிருச்சு. அதுக்கடுத்து இன்றைக்கி வடிவேலு அன்றைக்கி நடிகர் சங்கத்தில் பேசியதற்கு காரணம் சினிமாக்கள் குறித்து யூடியூப்கள் விமர்சனம் பண்ணுறாங்கிறதுனால இல்லை, அவர் குறித்து யூடியூப்பில் வந்து பல பேர் உண்மையை உடைக்கிறாங்க. இப்போ நம்மை போன்ற ஆட்கள் மக்களுக்கு தெரியாத பல உண்மைகளை வடிவேலு குறித்த வடிவேலுவின் இன்னொரு முகத்தை வந்து மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுறோம். அதைத்தான் அவரால் தாங்கிக்க முடியாமல் இந்த மாதிரி பேசுகிறார்.